மாநில அரசு எங்கேயும் கூட தொழிற்சாலைகளையோ தொழில்களையோ ஊக்குவிப்பதற்கு மாநில அரசுக்கு நேரம் இல்லை. அவர்கள் கொள்ளையடிப்பதற்கே நேரம் சரியாக இருக்கிறதோ தவிர அடித்தட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எப்படி திட்டங்களை கொண்டு வந்து சேர்த்துவது, எப்படி மத்திய அரசினுடைய திட்டங்களை முழுமையாக கொண்டு வருவது என்கின்ற அக்கறை இல்லாத காரணத்தினால கண் முன்னால் இருக்கக்கூடிய இளம்பிள்ளை நம் கண் முன்னால் அழித்துக் கொண்டிருக்கிற சகோதர சகோதரி, இன்னைக்கு நீங்க எடுத்துக்க இந்த வேலையை செய்ய வேண்டியவங்க யாருங்க? உங்களுடைய எம்எல்ஏ, உங்களுடைய எம்பி தாங்க இந்த வேலையை செய்யும். Annamalai அவர்கள் வரலாம், உங்களோட நடந்து வரலாம், வருஷத்துக்கு ஒரு 5 டைம் 10 டைம் இளம்பிள்ளைக்கு வரலாம், உங்கள்கிட்ட திட்டங்களை எல்லாம் எடுத்து சொல்லலாம், ஐயா இதையெல்லாம் செய்யறோம்னு சொல்லலாம், நீங்கள் இதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லலாம். ஆனால் உண்மையான மாற்றம் வர வேண்டும் என்றால் இங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர் இதை பற்றி யோசிக்கக்கூடிய தன்மை இருக்கக்கூடிய மனிதர்களாக இருக்க வேண்டும். தொழிலை பத்தி யோசிக்கணும், விவசாயத்தை பத்தி யோசிக்கணும், எப்படி இளம்பிள்ளையை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்று யோசிக்கணும். இன்னைக்கு நீங்க பாருங்க, குறிப்பாக நம்ம தொகுதி, இந்த தொகுதியை மட்டும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா வீரபாண்டி தொகுதி கடந்த 14 தேர்தல்ல 10 முறை ஒரே குடும்பத்திலிருந்து எம்எல்ஏ வந்திருக்கிறான். உங்களுக்கு அந்த கதை தெரியுங்க, அந்த கதைக்குள்ள நான் போக விரும்பல. எப்பவோ ஆரம்பிச்ச சண்டை வீரபாண்டியில தொடர்ந்து கடந்த 30 ஆண்டுகளாக சண்டையை மட்டும்தான் பார்க்கணும். இந்த குடும்பத்தில் இவங்க எம்எல்ஏ வந்தா அவனை கொல்லு, அந்த குடும்பத்துல இவங்க எம்எல்ஏ வந்தா இவங்க கொல்லுன்னு தமிழ்நாடு முழுவதுமே வீரபாண்டி என்று சொன்னால் அரசியல்ல எல்லோருக்கும் கொஞ்சம் பயம்தான். கடந்த 14 தேர்தல்ல வீரபாண்டி தொகுதியிலே 10 எம்எல்ஏக்கள் ஒரே ஒரு குடும்பத்திலிருந்து வந்திருக்கின்றார். 1960ல இரண்டாக பிரிந்த குடும்பம், 2 மனைவிமார்கள் இருந்தாங்க. அந்த கிளையிலிருந்து மட்டும் 2 கிளையிலிருந்து மாத்தி மாத்தி எல்லா கட்சிகளும் அந்த குடும்பத்துக்குள்ள வேட்பாளரை போட்டு போட்டு 10 முறை எம்எல்ஏக்கள் ஒரே குடும்பத்திலிருந்து வீரபாண்டி தொகுதிக்கு வந்திருக்காங்க. எப்படிங்க தொகுதி உருப்படும்? வீரபாண்டி தொகுதியை பொறுத்தவரை தங்களுடைய பர்சனல் கோட்டையா, ஏதோ அவங்க தோட்டத்துக்கு ஆடு மாறி, அவங்க விவசாயம் பண்ற பூமியை போல, காட்டுக்கெல்லாம் வேலி போட்டிருப்பதை போல வீரபாண்டிக்கு வேலி போட்டு ஒரே குடும்பத்தினுடைய அட்டகாசத்தினுடைய பிடியில வீரபாண்டி பல ஆண்டுகளாக சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறது. இப்பதான் மெல்ல மெல்ல வெளியே வருகின்றோம். வீரபாண்டியில் இருக்கக்கூடிய பெருமையெல்லாம் நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். இளம்பிள்ளையிலிருந்து ஆரம்பித்து ஒரு ஒரு ஊருடைய பெருமையெல்லாம் தமிழ்நாடு பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த முறை என்னுடைய அன்பான வேண்டுகோளுங்க ஐயா, 2024 பாராளுமன்ற தேர்தலில் மோடி ஐயாவுடைய கரத்தை வலுப்படுத்தக்கூடிய, வளர்ச்சி பாதையிலே செல்லக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை நீங்க தேர்ந்தெடுக்கணுங்க ஐயா.
தொழில் வந்து கொஞ்சம் கொஞ்சமா நசுக்கி கொண்டிருக்கிறது. மோடி ஐயாவுடைய திட்டமிடுதல் கிராமத்துக்கு வரல, வர விடமாற்றாங்க. எம்எல்ஏக்கள் நமக்கு எதிராக இருக்கின்றார், எம்பிக்கள் நமக்கு எதிராக இருக்கின்றார். திட்டங்களை பற்றி பேசுவதில்லை. போராட்டம் பண்ணி பாராளுமன்றத்தை எப்படியாச்சும் நிறுத்துறது, பாராளுமன்றத்திற்கு வெளியே இருக்கக்கூடிய காந்தி சிலைக்கு வெளியே உண்ணாவிரதம் இருப்பது, இதை மட்டும்தான் தமிழகத்தில் எம்பிக்கள் 5 வருஷமா பண்றாங்களோ தவிர உருப்படியா ஒரு தொகுதி பிரச்சனையை பாராளுமன்றத்தில் பேசியதை நாம யாரும் பார்க்கலைங்க. இதையெல்லாம் உடைத்து காட்டி மத்திய அரசுடைய முழு வெகுமதிகளும் மத்திய அரசுடைய முழு திட்டங்களும் வீரபாண்டி கிடைக்கணும், சேலம் பாராளுமன்ற தொகுதி கிடைக்க வேண்டும் என்றால் 2024 பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் அனைவரும் கூட பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கரத்தை வலுப்படுத்த பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி நம்முடைய வேட்பாளர்களை நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை இந்த நேரத்தில் வைக்கின்றோம். அதே நேரத்தில் சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழகத்துல திமுக 2 முக்கியமான சாதனையை செய்திருக்கின்றார். நம்பர் 1 மாநிலமாக மாற்றுகின்றேன், நம்பர் 1 மாநிலமாக மாற்றுகின்றேன் என்று சொல்லி தமிழகத்துல நம்பர் 1 மாநிலமாக எதுல மாற்றிருக்கிறாங்கன்னாங்க, கடன் வாங்குவதிலே நம்பர் 1 மாநிலமாக மாற்றியிருக்கின்றார். இந்தியாவிலே அதிகமாக கடன் வாங்கிய மாநிலமாக இன்னைக்கு தமிழகம் இருக்குதுங்க ஐயா. மொத்தமாக இதுவரை இன்னைக்கு வரை நாம் வாங்கியிருக்கக்கூடிய கடன் மட்டுமே 8,34,544 கோடி ரூபாய். ஏதோ நீங்க 1 ரூபா 2 ரூபா லட்சம் நினைச்சுக்காது. 8,34,544 கோடி ரூபாய். ஒரு ரேஷன் அட்டையின் மீது, தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ரேஷன் அட்டையின் மீது இருக்கக்கூடிய கடன் 3,81,000 ரூபாய். 3,81,000 ரூபாய் ஒரு ரேஷன் கடையின் மீது, ஒரு ரேஷன் கார்டு மேல இருக்கக்கூடிய கடன். எப்படி நம்முடைய தமிழகம் தப்பிக்கும்? இதைத்தான் இந்த வெங்காய திராவிட மாடல் என்று சொல்லுகின்றார். இது நம்ம திராவிட மாடலுங்களா? கடனை வாங்கி கடன் வாங்கி நம்முடைய ஊரை கடன்கார ஊராக மாற்றி இருப்பது திராவிட மாடலா? இளைஞர்களுக்கு படிப்புக்கேற்ற வேலை இல்லை, வேலைக்கேற்ற ஊதியம் எங்கேயுமே இல்லை, இது திராவிட மாடலா? 35 அமைச்சர்கள் இருக்கின்றார்கள் தமிழகத்திலே. 11 அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு நீதிமன்றத்தை நடந்து கொண்டிருக்கிறது, திராவிட மாடலா? புழல் சிறையிலே ஒரு அமைச்சர் கம்பி எண்ணிக் கொண்டிருக்கின்றார். பொன்முடி அவர்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் புழல் சிறைக்கு செல்வார், இது திராவிட மாடலுங்களா? அடுத்து 3 அமைச்சர்கள் தயாராக இருக்கின்றார்கள். KKSSR Ramachandran, Thangam Thennarasu, மறுபடியும் பொன்முடி அவர்கள் இன்னொரு வழக்கில் 3 பேர் தயாரா இருக்கிறாங்க ஜெயிலுக்கு போறதுக்கு. திராவிட மாடலுங்களா? சோ திராவிட மாடலுடைய அடிப்படை என்பதே பித்தலாட்டம், ஏமாற்று வேலை, ஒரு குடும்பத்தை வைத்து அரசியல் செய்வது, அந்த தொகுதியில உண்மையான ஜனநாயகம் வரவிடாம பார்த்துக்கிறது, இளைஞர்களுக்கு எதிராக அரசியல் நடத்துவது. இதை மட்டும்தான் 70 ஆண்டு காலமாக தமிழகத்திலே நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். சகோதர சகோதரிகளே, இந்த முறை உடைத்து தகர்த்தெறிவதற்கு ஒரு வாய்ப்பு 2024 பாராளுமன்ற தேர்தல். உடைத்து தகர்த்தெறிந்து உண்மையான ஜனநாயகத்தை நாம் பார்க்க வேண்டும். கேள்வி கேட்கணும். எம்பியினுடைய சட்டையை பிடித்து கேள்வி கேட்கும் அளவுக்கு நமக்கு தைரியம் இருக்கும். அதான் உண்மையான ஜனநாயகம் இல்லைங்களா? உண்மையான வீரபாண்டியில கேட்க முடியுங்களா? இதுக்கு முன்னாடி கேட்க முடியுங்களா?
70 வருஷமா வீரபாண்டியில கேட்க முடியுங்களா? இல்லை, முடியாது. கத்தியும் அருவாளும் மட்டும்தான் வீரபாண்டியிலே பல ஆண்டுகளாக எம்எல்ஏக்களுடைய கையிலே பேசிக் கொண்டிருந்தது. உண்மையான ஜனநாயகம்னா எம்எல்ஏ உடைய கண்ணை பார்த்து நேருக்கு நேர் சவால் விட்டு ஒரு மனிதன் கேள்வி கேட்டனா அங்கே ஜனநாயகம் இருக்குது என்ற அர்த்தம். ஒரு எம்பியை நிறுத்தி தொகுதிக்கு என்ன செஞ்சிருக்கிறீங்க என்று முறையிட்டு செய் என்று உரிமையோடு சொன்னால் உண்மையான ஜனநாயகம். அது ஜனநாயகமே இல்லை. 70 ஆண்டு காலமாக ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்து விட்டு கடங்கார மாநிலமாக மாற்றிவிட்டு ஒரே ஒரு குடும்ப அரசியல் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த ஆகாய தாமரையை போல அங்கங்க படர்ந்து வச்சிருக்கிறான். இந்த குடும்பம் 4வது தலைமுறை, இந்த குடும்பம் 3வது தலைமுறை. எப்படி இளைஞர்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் சகோதர சகோதரி? நேற்று பத்திரிகையிலே படித்தேன், ஒரு தோட்டத்துல தருமபுரி மாவட்டம் பக்கத்துல காரிமங்கலம் என்கின்ற பகுதியில விவசாய நிலத்துல சரவணன் என்பவருடைய விவசாய நிலம், அங்கே உட்கார்ந்து மது குடிச்சிட்டு இருக்காங்க. தோட்டத்து நிலத்திலே மது குடிக்காதீர்கள் என்று சொன்ன சரவணனுக்கு நேற்று தருமபுரி மாவட்டத்தில் என்ன பரிசு தெரியுங்களா? மது குடித்தவர்கள் அங்கேயே வெட்டி சரவணனை கொண்டிருக்கின்றார். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பல்லடத்துல நம்முடைய பாத யாத்திரை அங்கே சென்று கொண்டிருந்த பொழுது ஒரே குடும்பத்தில இதே போல தோட்டத்திலே மது அருந்திய பொழுது, தோட்டத்தில மது அருந்தாதீர்கள் என்று சொன்ன பொழுது ஒரு குடும்பத்திலே 4 பேரை வெட்டி கொண்டிருக்கின்றார். பல்லடம், தருமபுரி, கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய வீட்டிற்கு பக்கத்துல இது வந்து கொண்டிருக்கிறது. இந்த கலவரம் என்பது வீட்டிற்கு பக்கத்துல, நம்ம பக்கத்து வீடு முதல்ல எங்கேயோ நடந்துச்சு, தூரத்தில் நடந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக பக்கத்துல மாவட்டத்துக்கு வந்து நம்ம பக்கத்து தெருவுக்கு வந்து நம்முடைய வீட்டுக்கு வர ஆரம்பித்து விட்டது. அந்த அளவுக்கு மதுவினுடைய அவலம் இன்னைக்கு தமிழகத்தில் இருக்குங்க ஐயா. இந்த வருஷம் டாஸ்மாக் கடை மூலமாக விற்கக்கூடிய சாராயம் மூலமாக வரக்கூடிய வருமானத்திற்கான இலக்கு அரசு வைத்திருப்பது 52,000 கோடி. 52,000 கோடி சாராயம் மூலமாக இலக்கு வைத்திருக்கின்றார். 2022 ஆண்டு முடிந்த பொழுது 44,000 கோடி வருமானம். தமிழகத்தில் பாத்தீங்கன்னா டாஸ்மாக் நடத்துவது அரசனுடைய வருமானத்துக்காக இல்லைங்க. லோக்கல் திமுக வட்டச்செயலாளர் கமிஷன் வரணும், அண்ணன் TR பாலுனுடைய சாராய ஆலை வேலை செய்யணும், அந்த டாஸ்மாக் கடை பக்கத்துல அந்த பார் இருந்ததுன்னா முட்டை போடுற யாராவது திமுக காரன் கான்ட்ராக்ட் எடுக்கணும். இது ஒன்றுக்காக மட்டும்தான் டாஸ்மார்க் தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. வட்டச் செயலாளரிலிருந்து ஜெகத் ரட்சகன் வரை, TR Balu வரை யாருக்கெல்லாம் சாராயத்திலே கையோடு இருக்கிறதோ அவர்களுடைய இது நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக தமிழகத்தில் டாஸ்மாக் 5500க்கு மேற்பட்ட கடை. பல பெண்களுடைய தாலி இருந்து கொண்டிருக்கிறது. கண் முன்னால் பெண்களுடைய தாலி இருந்து கொண்டிருக்கிறது. எங்கேயோ குடிச்சிட்டு இருந்தவங்க தோட்டத்துக்குள்ள உட்கார்றாங்க. தோட்டத்துல குடிக்காதீங்கன்னு விவசாயி சொன்னா விவசாயி வெட்டி கொள்றான். அந்த அளவுக்கு மோசமாக கடங்கார தமிழகத்தை திராவிட முன்னேற்ற கழகம் என்று குடிகார தமிழகமாக மாற்றிக் கொண்டிருக்கின்றார். எல்லா இடத்துலையும் திறந்து வச்சாச்சு. யாரு டாஸ்மாக்கை தப்பிச்சு யாரு ரோட்ல நடந்து கூட போக முடியாது. டாஸ்மாக்கை பார்க்காம இருக்குன்னா நீ முக்காடு போட்டுட்டு தாங்க நடந்து போகும். அந்த அளவுக்கு பார்க்கின்ற இடத்தில் எல்லாம் டாஸ்மாக்கை கொண்டு வந்து தமிழகத்தை ஒரு குடிகார மாநிலமாக மாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை அரசியலிருந்து அப்புறப்படுத்துவதற்கு 2024 பாராளுமன்ற தேர்தல் நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
இன்னைக்கு மத்திய நிதியமைச்சர் அவர்கள் சென்னையில் இருக்கிறார், நிர்மலா சீதாராமன் அவர்கள். சென்னையிலே ஒரு விழாவில் நம்முடைய நிதியமைச்சர் பேசுறார். தமிழ்நாட்டுல திமுக காரன் என்ன சொல்லுவானா, அண்ணே நான் வரி 100 ரூபா கொடுத்தேன் மேல டெல்லிக்கு, நீங்க டெல்லியில இருந்து திரும்ப கொஞ்சம் தான் கொடுத்தீங்க, அதனாலதான் என்னால வளர முடியல அப்படின்னு திமுக காரன் பாத்தீங்கன்னா பொய்யா பேசிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்முடைய நிதியமைச்சர் அவர்கள் சொல்லி இருக்கின்றார், தமிழகத்திலிருந்து இதுவரை மத்திய அரசுக்கு வரியாக எவ்வளவு கொடுத்தீங்க, மத்திய அரசு திரும்ப தமிழகத்திற்கு பணமாக எவ்வளவு கொடுத்திருக்கு. இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் நம்முடைய நிதியமைச்சர் சொல்லியிருக்கின்றார்கள், தமிழகத்திலிருந்து வரியாக மத்திய அரசுக்கு கொடுக்கப்பட்டது 6,23,713 கோடி ரூபாய். அப்புறம் 6 லட்சம் கோடி ரூபாய், 6,23,713 கோடி ரூபாய் வரியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்கம் டாக்ஸ், கார்பரேட் டாக்ஸ், நாம் கட்டியிருக்கக்கூடிய வரி, இதெல்லாம் சேர்த்து 6,23,713 கோடி ரூபாய். மத்திய அரசு திரும்ப தமிழகத்திற்கு tax devolution, grant in aid, corona காலகட்டத்தில் கொடுக்கப்பட்ட பணம் எல்லாம் சேர்த்து கணக்கு போட்டா 6,96,666 கோடி ரூபாய் தமிழகத்திற்கு திரும்ப வந்திருக்கு. அதாவது கொடுத்ததை விட மத்திய அரசு அதிகமாக தமிழகத்திற்கு நம்முடைய வரி திரும்ப அதிகமாக கொடுத்திருக்கிறாங்க. இதுல ஜிஎஸ்டி சேர்த்துலீங்க ஐயா, ஜிஎஸ்டி சேர்த்தாம சொல்றோம். ஜிஎஸ்டி இல்லாம நாம் கொடுத்திருக்கக்கூடிய வரியினுடைய அடிப்படை. ஜிஎஸ்டியை பொறுத்த வரைக்கும் தெரியும், 100 ரூபா நீங்கள் நானும் ஜிஎஸ்டி கொடுக்கிறோம்னா 50 ரூபா மாநில அரசுக்கு நேரடியா வந்துடும், 50 ரூபா மத்திய அரசுக்கு போகும். மத்திய அரசுக்கு போன 50 ரூபால அதுல 21 ரூபா திரும்ப மாநில அரசுக்கு நிதி கமிஷன் மூலமாக வந்துடும். மத்திய அரசு கையில் இருப்பது வெறும் 29 ரூபா. 100 ரூபா நம்ம ஜிஎஸ்டி கட்டும் பொழுது 50 ரூபாய் நேரடியாக மாநில அரசுக்கு, மத்திய அரசுக்கு 50 ரூபா. மத்திய அரசு கையில் இருக்கக்கூடிய 50 ரூபால 21 ரூபாய் நிதி கமிஷன் மூலமாக மாநிலத்திற்கு வந்துடும். 29 ரூபா தான் மோடி ஐயா அவருடைய கையில் இருந்து நலத்திட்டங்களுக்கு பயன்படுத்துறான். இப்ப நீங்க எங்கிட்ட கேள்வி கேட்கணும், ஜனநாயகம் ஐயா, ஜனநாயகத்திலே கேள்வி கேட்பதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கிறது. பதில் சொல்ல வேண்டியது எங்களை போன்ற அரசியல்வாதிகளுடைய கடமை. பதில் சொல்ல ஆரம்பித்தால் மட்டும்தான் ஜனநாயகத்திற்கும் சாதாரண மக்களுக்கும் ஒரு மரியாதை இருக்கு. இப்ப நீங்க கேள்வி கேட்கலாம், அண்ணே 100 ரூபாய் ஜிஎஸ்டி நீங்க சொன்ன மாதிரி 29 ரூபாய் மோடி ஐயா கையில் இருக்கு. மோடி ஐயா என்னங்க ஐயா பண்ணாரு? 29 ரூபாய் மோடி ஐயா என்ன செஞ்சிருக்காரு? இப்ப நம்ம சேலம் மாவட்டத்திற்கு மட்டும் பேசுவோங்க ஐயா, தமிழகத்தை பத்தி பேசுவோம், இன்னைக்கு சேலத்தை பத்தி பேசுவோம், உங்க மாவட்டத்தை பத்தி பேசுவோம். மோடி ஐயா கையில் சேர்ந்திருக்கக்கூடிய 29 ரூபாய் ஜிஎஸ்டி வரியிலிருந்து சேலம் மாவட்டத்திற்கு மட்டுமே பிரதமருடைய வீடு திட்டம் மூலமாக 63,828 வீடுகள் இங்கே கட்டி கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு வீட்டுக்கு 2,50,000 ரூபாய் ஒரு வீட்டுக்கு அரசனுடைய மானியம். சேலம் மாவட்டத்தில் மட்டுமே 4,49,970 வீடுகளுக்கு குழாய் மூலமாக குடிநீர் கொடுக்கப்பட்டிருக்கிறது.